ப்ரோ, புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா வீடியோவை லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ரோ வீடியோவை. இது கரெக்டாக ஒரு 2 மணி போல் கோழி தவிடு உரசிட்டு இருந்தேன் ப்ரோ. சரி, அப்படியே தவிடு உரசும்போது வீடியோ எடுப்பேன்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. இது வந்து எங்கள் வீட்டில் காலத்தே சோறு வச்சிருந்தோம் ப்ரோ. அதில் உள்ள பழைய கஞ்சி தண்ணி அது மாதிரி சுட சுட கோழியில் மழை டைமில் வச்சாச்சுன்னா வந்து ரொம்ப நோயில் வராது ப்ரோ. தண்ணி மாற்றி கரெக்டாக வச்சாச்சுன்னா நோய் எதுவுமே வராது. அதே மாதிரி சில வந்து கோழி வளர்க்கக்கூடிய வந்து இந்த தண்ணி வந்து ஒரு மாதிரி அழுக்கு தண்ணி மாதிரிலாம் இருக்கும் குடிக்கிறது. அந்த தண்ணியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வைங்க மழை டைமில் ப்ரோ. அப்படின்னா கோழியில் நோயெல்லாம் ரொம்ப வராது. என்னமோ அதுலேயே சில இதில் கூத்தாடி புழுவெல்லாம் தண்ணியில் இருக்கும் கோழியில் வைக்கக்கூடிய இடத்துல. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வைங்க ப்ரோ. இது சாயங்காலம் டைம் ஒரு மத்தியானம் டைம் தவிடு உரசிட்டு இருந்தேன். சரி, அப்படியே வீடியோ எடுத்து பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன் ஃபுல்லாக. இன்னும் எனக்கே வீட்டில் வந்து தண்ணி வச்சுருந்ததெல்லாம் ரொம்ப அழுக்காகிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணி தண்ணி மாற்றி வச்சுருந்தேன். அது சரி, அப்படியே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லி தான் அப்லோட் பண்ணேன் ப்ரோ. நீங்களே ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள் ப்ரோ, உங்களுக்கே தெரியும் என்னெல்லாம் பண்ணுன்னு. நிறைய நிலைப்பா என்ன எப்போவுமே தவிடு வரிசையே போடியான் ப்ரோ. நான் மேக்ஸிமம் வந்து கோழியில் எப்போவுமே தவிடு தான் ப்ரோ வைப்பேன். தவிடு ஒன்று சோறு வைப்பேன் காலத்தை. அதுபோக அரிசி வந்து வீட்டிலேயே ரேஸ் அரிசி தான் சாப்பிடுவோம். அதனால் அரிசி வந்து ரேஸ் அரிசி வந்து சாப்பிட வைக்கிறனால கோழி அரிசி போட மாட்டேன் ப்ரோ. எனி டைம் தவிடு பழைய சோறு அவ்வளோதான். என்ன தவிடு தான் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும், 32 ரூபா ஆகிட்டு 30 ரூபாயிலேருந்து. அதே மாதிரி ப்ரோ, உங்கள் ஊரில் நாட்டுக்கோழி முட்டை வந்து என்ன விலைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எங்கள் ஊரில் வந்து நாட்டுக்கோழி முட்டை 12 ரூபா. உங்கள் ஊரில் எத்தனை ரூபான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிடலாம்ல ப்ரோ. அதே மாதிரி நீங்கள் கன்னியாகுமரியில் வந்து நாட்டுக்கோழி இறைச்சி வந்து ஒரு கிலோ வந்து 350 ரூபா. இது வேறு வெளி மாவட்டத்துலலாம் ஒரு கிலோ இறைச்சி எவ்வளோ ரூபான்னு மட்டும் சொல்லுங்கள் ப்ரோ. நம்ம கோழியை பற்றி மட்டும் தான் ப்ரோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா அது மட்டும் தான் நான் வளர்க்கேன், அதனால் அதை பற்றி அப்லோட் பண்ணேன். இல்லாமல் பைக் இருக்குது, அந்த பைக் வீடியோ அப்லோட் பண்ணுவேன், அவ்வளோதான். தெரிஞ்சதை மட்டும் தான் ப்ரோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். தெரியாத எதுக்குள்ளேயுமே போகக்கூடாது, நம்ம மாட்டிக்கிடுவோம் வில்லங்க தொழிலில் போய். அதனால் தெரிஞ்சதுக்குள்ளேயே தெரிஞ்ச மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்துடணும் ப்ரோ. அதில் தண்ணியெல்லாம் இருந்தல ப்ரோ, அதெல்லாம் ரொம்ப அழுக்கு தண்ணியாகிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். தவிடு அரிசிக்கு வச்சோம்ல, சரி அதெல்லாம் அந்த பிளேட்டில் வச்சுக்கிட்டு கோழி வச்சுக்கிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணுவேன் ப்ரோ. அந்த வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ. புதுசாக வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அது மாதிரி நான் வீடியோ போட்டதுலேருந்தே ப்ரோ ப்ரோன்னு சொல்லி பழகிட்டேன். அதனால் அப்படியே தான் ப்ரோ எல்லா வீடியோவுமே சொல்லுவேன்.
இன்னும் வீடியோ அப்லோட் பண்ணலான்னு பார்த்தேன் ப்ரோ. காலத்தை எடுத்த வீடியோவே நான் அப்லோட் பண்ணல. நார்மலாக வந்து நெட்டு வந்து எனக்கு 2 ஜிபி நெட்டில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாலும் 2 ஜிபி நெட்டும் காணாது. 2 ஜிபி நெட்டும் தீர்ந்து போயிருமா? ரெண்டாவது என்னாலேயே ஃபோன் நோண்டவே முடியாது. அதுக்காண்டி வீடியோ யார்ட்டையா ஹாட்ஸ்பாட் கேட்டு தான் அப்லோட் பண்ணுவேன். 5G net வச்சுருக்கேன். நான் ஒரு வீடியோவுமே அப்லோட் பண்ணல ப்ரோ. அதான் வீடியோ எடுத்து எல்லாம் வாய்ஸ் கொடுக்கேன் இன்னும் இவ்வளோ வீடியோக்கு. கோழி தவிடு வைக்க முன்னாடி இங்கே இங்கே வந்து சாடி வந்துட்டு ப்ரோ. தவிடு வச்சிட்ருக்கு. இது எல்லா கோழியும் தவிடை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருவோம் ப்ரோ. அடுத்து இடம் கொஞ்சம் தவிடு வாங்கினேன், அதையும் சேர்த்து சாயங்காலம் டைம் வரிசை வச்சிடலான்னு சொல்லி. இன்னைக்கு கரெக்டாக 3 நேரமும் வீடியோ எடுத்து சாயங்காலம் கோழி கூட அடைக்கக்கூடிய வீடியோ எல்லா வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. என்ன ஒரே வீடியோ மாட்டு வராது, கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் ப்ரோ வீடியோ அப்லோட் பண்ணுவேன் யூடியூப்பில். இப்போவுமே ரெண்டாட்டு எடுத்த வீடியோ தான் ப்ரோ இது. நான் இருக்கலாம் ப்ரோ. இந்த மாதிரிலாம் தண்ணி கோழியில் வச்சா உடனே நோய் வந்துடும் ப்ரோ. நானே எப்பமாலும் ஒருக்கா அந்த வீடியோ மட்டும் தான் ப்ரோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணி வருவேன். அது போக வீட்டில் தான் ப்ரோ கோழி ஏறலாம். இப்போ இது இப்போ 2-3 நாளாக காய்ச்சல்னால வீட்டில் இருக்கிறனால இந்த வீடியோலாம் நான் அப்லோட் பண்ணேன். வேலைக்கு போயிட்டோம்னா வீடியோ எடுக்க டைம் கிடைக்காது ப்ரோ. வேலைக்கு போயிட்டு வர்றது 6 மணி 6:45 ஆகிடும். சில டைம் காலத்தை மட்டும் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவேன். ஞாயிற்றுக்கிழமைனா என்றைக்குமே ஒரு அன்லிமிட்டட் நெட்டு போட்டுருவேன் ப்ரோ. 50 ரூபா மொத்தம் ஒரு நாள் ஃபுல்லாக அன்லிமிட்டடு. அது போட்ட விட்ட டைம் வந்து எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணிடுவேன். தேவைக்கு வீடியோ எடுத்து என்ன ஏர்டெல் சிம்மை பொறுத்தவரை 50 ரூபாய் நெட்டு போட்டு வச்சுருந்தாலே வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணால் குறைஞ்ச 4 மணிக்கூர் 5 மணிக்கூர் ஆகும் ப்ரோ. 10 நிமிஷம் வீடியோ அப்லோடே ஆகாது ப்ரோ வீடியோ. அது வேறு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் ப்ரோ இப்போ ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இப்போ போட்டோன்னா அப்லோட் ஆகிட்டுனா வர வீடியோ டக்குன்னு இதாகிரும் ப்ரோ. மினிமம் ஒரு டைம் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்குள்ளே ப்ரோ வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு யாருக்காவது தெரிஞ்சால் அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நமக்கு யூடியூப் பற்றிலாம் ரொம்ப தெரியாது, தெரிஞ்ச அளவு தான் ப்ரோ வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படிலாம் யாருக்காவது தெரிஞ்சுன்னா ஒரு டைம் சொல்லுங்கள் ப்ரோ. இந்த மணிலேருந்து இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்குள்ளே வீடியோ அப்லோட் பண்ணால் வியூஸ் எல்லாம் போவேன். ஆனால் சில வீடியோ போடுவேன் ப்ரோ, வியூஸ் போகாது. ஆனால் சில வீடியோ போட்டால் நல்லா வியூஸ் போகுது. ஆனால் எப்படின்னே தெரியல யூடியூப்பை பொறுத்தவரை. நான் என்ன வாய்ஸ் கஷ்டப்பட்டு எடுத்து நான் கொடுக்கேன், இந்த வீடியோலாம் வியூஸ் போகுமானே தெரியாது. ஆனால் சில வீடியோ நல்லா வியூஸ் போகும். நம்ம வியூஸ் போகாதுன்னு சொல்லி போடக்கூடிய வீடியோலாம் வியூஸ் போயிடும். அப்புறம் கோழி வீட்டில் அதில் முட்டை அடகு பண்ணி பார்க்க போனேன் ப்ரோ, லைட் அடிச்சுட்டு. இதில் வேறு 3 கோழியும் அடை கிடக்கு ப்ரோ. அதில் கோழி எவ்வளோ பிடிச்சி வெளியே விட வேண்டியதாகிட்டு ஒரு ஒரு கோழியாக முதல் பிடிச்சி விடுவேன் ப்ரோ. இந்த கோழியெல்லாம் அடை கிடக்கு.
மழை டைமில் அடை வச்சாச்சுன்னா கோழி குஞ்சு வேறு பொரிக்காது ப்ரோ. அதில் லாஸ்ட்டாக பிடிச்சி விட்டு அந்த கோழி என்னையே பார்க்கும், அங்கேயும் பார்க்கும் இங்கேயும் பார்க்கும். லாஸ்ட்டு கூட்டு ஓடிடும் ப்ரோ. அதில் போய் இடிச்சிக்கிட்டு ரெண்டாவது இங்கே வரோம் ப்ரோ. மறுபடியும் போய் கூட்டுக்குள்ளே போய் இதை அடை கேட்க ஆரம்பிச்சிட்டு சரி அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு அடுத்த கூட்டிலே முட்டை அடை பண்ணி பார்க்க வேண்டி போயிட்டு இருந்தேன் ப்ரோ. மொதல் முட்டை ஒரு ஏழு முட்டை வரை சில டைம் கிடைக்கும் ப்ரோ. இப்போ வந்து கோழி முட்டையே போட மாட்டேங்க ப்ரோ. ஒரு நாளுக்கு 4 3 தான் ப்ரோ கிடைக்கும். நீளம் மொத்தம் எத்தனை முட்டை தான் கிடச்சி? மொத்தமே 4 முட்டை கிடச்சிருக்கு ப்ரோ. காலத்து ஒரு முட்டை எடுத்தேன், அதோட சேர்த்து 4 முட்டை ப்ரோ. இதை கொண்டு ஒரு சைடில் வச்சுக்கிட்டு மழை டைம் வேறு இல்லைன்னா அடை வைக்கலான்னு பார்க்கேன். நம்ம அடைக்கு வேறு கோழி இருக்கா ப்ரோ. நானே இன்னும் ஒரு ட்ரிப்பும் கோழியில் அடை வச்சு பார்க்கல. ஏன்னா இன்குபேட்டர்லேயே அடை வைக்கேன், அதுலேயும் கொஞ்சம் பொரிக்க மாட்டேங்க நிறையா. இந்த ட்ரிப் ஒரு 11 முட்டை சேர்ந்தோன்னே அடை வைக்கணும் ப்ரோ. கோழி வேறு வீட்டுக்குள்ளே வந்து நிற்கும், இதை வேறு வெளியே விரட்டி விட்டுக்கிட்டு சரி அப்படியே கொஞ்ச நேரம் வீடியோ எடுப்பேன்னு சொல்லி கோழி வீடியோ எடுக்க போயிட்டேன் ப்ரோ. ஆனால் மொதல் அழகாக கருங்கோழிலாம் நிறையா வந்து ப்ரோ. இந்த கருங்கோழி குஞ்சு என்ன ராசினே தெரியல, அடை வச்சு பொரிச்சு வந்துடும் ப்ரோ. கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ் வளர்ச்சியில் காக்கா தூக்கிட்டு போயிடும் ப்ரோ கருங்கோழி குஞ்செல்லாம். இல்லைன்னா நோய் ஏதால் வந்து கருங்கோழி குஞ்சு இறந்து போயிடும் திடீர்னு. என்ன இதுனே தெரியல ப்ரோ. அடை வச்சு போன ட்ரிப்பு லாஸ்ட்டாக அடை வச்சுருந்தேன் ப்ரோ கோழி. 60 முட்டை ஏதோ வச்சு லாஸ்ட்டு எப்படி இல்லாமல் பொரிச்சு ஒரு 15 முட்டை ஏதோ பொரிச்சு வந்து அந்த 15 குஞ்சில் ஒரு குஞ்சு வரை வீட்டில் கிடையாது ப்ரோ. ஒரு ஒரு குஞ்சியாக காக்கா தூக்கிட்டு போயிடும், இல்லைன்னா நோய் ஏதாலும் வந்து அப்படியே கூட்டுக்குள்ளே இறந்துரும். அப்படி எடுத்து போக லாஸ்ட்டு 2 குஞ்சு இருந்து ப்ரோ. 2 குஞ்சிலையும் ஒன்றை காக்கா தூக்கிட்டு போச்சு, ரெண்டாவது ஒன்றை கூட்டிகிட்டு போச்சு, அதையும் காக்கா தூக்கிட்டு போயிட்டு 15 குஞ்சு ப்ரோ. 2-3 மாதம் 2 மாதத்துக்கிட்ட இறையும் போட்டு அந்த கோழி வேறு ரொம்ப பருக்கமே இல்லை. இன்குபேட்டர்லேருந்து எடுத்து கோழி உடல் விட்டது. அது கொஞ்சம் வாய்ப்பெல்லாம் மாட்டேன். புதுசாக யாராவது யூடியூப் சேனல் வந்து லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.